அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வசந்த காலமாம் ரபியுல் அவ்வல் மாதத்தில் உத்தம நபிகளாரின் உயர்ந்த வாழ்க்கை முறைகளை பற்றி சில நிமிடங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தங்களுடைய மனைவி மக்களோடு பேரப்பிள்ளைகளோடு அளவலாவிய நிலையில் சந்தோஷமாக அரவணைப்போடு வாழ்ந்தார்களோ, அதேபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சுற்றம் சூழ சொந்த பந்தங்களோடு இணக்கமாக வாழ்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய ஆயுளும் உங்களுடைய செல்வமும் பெருக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களுடைய சொந்தங்களோடு இணைந்து வாழுங்கள், இரத்த பந்த உறவுகளோடு இணக்கமாக வாழுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். நபி அவர்கள் சொன்னது போலவே தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தவும் செய்தார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அவர்களுக்கு சொந்தமாக இருந்த எத்தனையோ சஹாபாக்களை தங்களுடைய வாழ்க்கையிலே மறக்காமல் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் அவர்களோடு இணக்கத்தோடும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை விளங்க முடிகிறது. சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய பெரிய தந்தையினுடைய மகன் என்ற அடிப்படையில் அவர்களை வளர்த்ததே இவர்கள்தான் என்பதை நாம் வரலாற்றின் மூலம் தெரிந்து கொள்கிறோம். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தம்பியாக இருக்கிறார்கள். அவர்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்று பல வருடங்கள் கழித்து சஹாபாக்கள் புடைசூழ ஹிஜ்ரி 7வது வருஷம் மதீனா நகரத்திற்கு வருகை தருகிறார்கள். அந்த வருடம் ஹைபர் யுத்தத்திலே வெற்றி வாகை சூடிய நிலையில் சஹாபாக்கள் மதீனாவுக்குள்ளே வருகிறார்கள். அந்த படை வீரர்களும் மதீனாவுக்குள்ளே வெற்றியோடு நுழைகிறார்கள். அபிசீனியாவுக்கு சென்ற சஹாபாக்கள், குறிப்பாக தன்னுடைய தம்பி ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்களும் அங்கே வருவதை பார்த்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து சென்று ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அப்படியே ஆலிங்கனம் செய்து அரவணைத்து கட்டி அணைத்து நெற்றியிலே முத்தமிட்டவர்களாக சொன்னார்கள், நான் ஹைபரிலே வெற்றி பெற்றதை நான் சந்தோஷப்படுவேனா, அல்லது என்னுடைய சொந்த பந்தங்களாகி இவர்களெல்லாம் என்னிடத்திலே வந்திருக்கிறார்கள் என்பதிலே நான் சந்தோஷப்படுவேனா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சந்தோஷத்தை பெருமிதத்தோடு வெளிப்படுத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தையாகிய அபூ தாலிப் அவர்களுடைய மனைவி ஃபாத்திமா பின்த் அசத் இவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயாராக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ தாலிப் அவர்கள் வளர்க்கின்ற சமயத்தில் அவர்களை பெரிதும் கவனித்து அவர்களுக்கு அன்பு பாராட்டிய ஒரு அம்மையார் ஃபாத்திமா பின்தி அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மரண சமயத்திலே நபி அவர்கள் கண்ணீர் வடித்து அழுதார்கள். கபரை அவர்களே தோண்டினார்கள். கபருக்குள்ளே நீட்டி நிமிர்ந்து படுத்தார்கள். தங்களுடைய துணிமணிகளில் ஒரு துணியை அவர்களுக்கு கொடுத்து அதை அவர்களுடைய ஜனாசாவில் போர்த்தி அவர்களை அடக்கம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இதெல்லாம் தங்களுடைய சொந்தமாகிய அவர்கள் தனக்கு செய்த உதவிகளுக்கு கைமாறாக நபி அவர்கள் செய்த பேருபகாரம். அருமையான பெருமக்களே, அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பத்ரு போர்க்களத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் காஃபிர்களோடு கைது செய்யப்பட்ட சமயத்தில் அவர்களுக்கு அணிவதற்கு சட்டை இல்லை. அப்துல்லாஹ் இப்னு உபை என்ற முனாஃபிக் சட்டை கொடுத்து உதவினார். பிற்காலத்திலே அவர் ஜனாசாவாக இருக்கும்போது அவர் முனாஃபிக் என்று அல்லாஹ்வினால் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தும் கூட நபி அவர்கள் அவர்களுக்கு தன்னுடைய ஜுப்பாவை கொடுத்து சட்டையை கொடுத்து அவர்களுக்கு அந்த உதவியை செய்தார்கள். இது என்னுடைய சிறிய தந்தை அப்பாஸுக்கு செய்த உதவிக்கு கைமாறு என்று சொன்னார்கள். அப்படி என்றால் சொந்த பந்தங்களின் மீது நபி அவர்கள் கொண்டிருந்த அன்பை பாருங்கள், எவ்வளவு பாசமாக இருந்திருக்கிறார்கள். சொல்லிக்கொண்டே போகலாம். நபி அவர்கள் அப்படிப்பட்ட அன்பையும் பாசத்தையும் செய்ததற்கு காரணம், அந்த அன்போடும் பாசத்தோடும் இருந்ததற்கு காரணம் அல்லாஹ்வுடைய உத்தரவு. இறை தூதராக இருந்த அவர்கள் எல்லா விஷயங்களிலும் நமக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருந்தார்கள். அந்த அடிப்படையில் நாமும் அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.